இன்னைக்கான எபிசோடு பார்த்ததுக்கு அப்புறம் டேய் நீங்களாம் பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடு வந்து இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொட்டை கடுதாசி வந்துச்சு. அந்த மொட்டை கடுதாசியை படிக்கும்போது பார்வதி அவர்கள் ஹாஹாஹா அப்படின்னு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரியலைஸ் பண்ணி ஐயையோ இது என்னடா பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணாங்க. அது ஆக்சுவலாக கரெக்டாக இருந்தா இல்லை தப்பாக இருந்ததா அப்படின்றத பற்றியெல்லாம் அப்புறம் பேசுவோம். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க சொல்ல வந்தது, அவங்க திரும்ப திரும்ப சொன்னது என்ன அப்படின்னா, ஆஸ் ஏ வசந்தியா எனக்கு இது அஃபெக்ட் ஆகுது, இந்த கேரக்டருக்குள்ளே எனக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது பிரின்சிபல் அவர்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி மொட்டை கடுதாசெல்லாம் எழுதக்கூடாதுப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த இடத்துல கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் பிரஜன் அவர்கள் கேமை எப்போ பார்த்தாலும் ட்விஸ்ட் பண்ணியே விட்டுறாப்புல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நேத்திக்கு வந்து ரம்யா அவர்கள் வந்து போயிட்டு பிரஜன் கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப பசிக்குது, காலிலேருந்தே நான் சாப்பிடல அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எஃப்ஜே கிட்ட போய் அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு போட்டிருப்பா, அந்த பொண்ணுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாப்புல. இந்த ஹெல்த் இஷ்யூ அப்படின்ற ஒரு வார்த்தையால் எஃப்ஜேவுக்கும் ரம்யாவுக்கும் முட்டிக்கும். அதனால போராட்டம் வெடிக்கும், அதனால பெரிய பிரச்சனைகள் வரும். கடைசியாக எஃப்ஜேவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி கேட்குற மாதிரி வந்து ஆகிடும். ஆனால் அந்த வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அது போட்டது பிரஜன் அப்படின்றது கூட மறந்து போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க எஃப்ஜேவும் ரம்யாவும். அட்லீஸ்ட் ரம்யாவாவது சொல்லியிருக்கலாம், டேய் அந்த மாதிரி நான் சொல்ல கிடையாதுடா, அந்த ஆள் சொன்னாரு, ஸோ நான் அந்த மாதிரி சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் பேசியிருந்திருக்கலாம் எஃப்ஜே கிட்ட. ஆனால் ஒரு தடவை சொன்னாங்க, அதை எஃப்ஜே காது கொடுத்து வாங்கலை. ஸோ இந்த மாதிரி தப்பாக எப்படியெல்லாம் புரிஞ்சிக்க முடியுமோ அப்படி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது ஒரு டாஸ்க்கு தான், ஆனால் அந்த டாஸ்கில் இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்கு, இது கொஞ்சம் தப்பாக இருக்குது, இதை கொஞ்சம் பிடிச்சி வான் பண்ணுங்க, அஞ்சு பாயிண்ட்டுமே மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சரி ஓகே வசந்தி உங்களுக்கு இது வந்து ஒரு அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு நான் வார்ன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாமா இல்லையா? சொல்லியிருக்கலாமா இல்லையா? இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டரை அவங்க பார்க்குறாங்க, இது மொட்டை கடுதாசி வர்றது சகஜம் தானே, இதை நீங்கள் ஏற்றுக்கோங்க, ஏன் இதில் என்னங்க இருக்குது, இது சும்மா ஃபன்னாக தானே இருக்குது. ஏங்க அது ஃபன்னாக கூட இருக்கட்டுங்க, ஆக்சுவலாக வெளியே ஆடியன்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவு புத்தி வேணாம். புரியல எனக்கு. நீங்கள் டாஸ்க் விளையாடுறீங்க, உங்களுக்கு ஒரு கேரக்டரைசேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் இப்படி பண்ணணும், நீங்கள் அப்படி பண்ணணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. மொட்டை கடுதாசி போடணும், இவங்க ரெண்டு பேரை லிங்க் பண்ணி எழுதணும்னு யாராவது எழுதி வச்சிருக்காங்களா என்ன? இல்லை ரூல்ஸ் அது போட்டிருக்காங்களா? ஸ்டாப்புகளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத ஸ்டூடெண்ட் வந்து மொட்டை கடுதாசி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி எழுதுனாங்க அப்படின்னா அவங்கள கண்டிக்கணும், அதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, அமித் அவர்களும் அதில் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்காப்புல. கைவசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல பர்சனலி.
ஓகேங்களா? ஆனாலும் அவரு அஃபெக்ட் ஆகிட்டு இது ஓகே ஃபன் அப்படின்றாப்புல. யோ எப்படியா ஃபன் ஆகும் இது? சரி ஃபன்னாக இருந்தால் நீ ஏன் அஃபெக்ட் ஆக போகிற, எதுக்காக நீ அஃபெக்ட் ஆகிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. ஆனால் நீங்கள் அஃபெக்ட்டும் ஆவீங்க, ஃபன்னாகவும் எடுத்துக்கலான்றீங்க. என்னடா சொல்ல வரீங்க, புரியல எனக்கு. இந்த மாதிரி அறவேக்காடாக ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த வியானா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான எபிசோடே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தான் போயிட்டு தர்மலிங்கம், வசந்தி ஆறு ஆட்டின் போட்டு அதில் உள்ள அம்பெல்லாம் விட்டு ஒரு மாதிரி விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. இது நார்மல், ஓகே. அது ஒரு பைத்தியம், அது ஒரு திருடி அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த சீனுக்கு போவோம். ஒன்றும் இல்லைப்பா, எல்லாருக்கும் சமைச்செல்லாம் போட்டுட்டு பார்வதி வந்து சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அப்போ வந்து கனியக்கா கிட்டேயோ பிரஜன் அவர்கள்கிட்டயோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது சார், என்னுடைய சேரீ வந்து இல்லை சார், மிஸ்ஸிங் ஆகிட்டு இருக்கு, இது யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பிரச்சனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கே அவுத்து போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. சரி ஓகே, அது நார்மல், ஓகே அது வந்து விடுங்க. எங்கே அவுத்து போட்டீங்க அப்படின்னு சொல்கிறது நார்மல், அதை விட்டுருங்க. சேஞ்சிங் ரூமில் நான் வச்சிருந்தேன் சார், கழட்டி அங்கே வச்சிருந்தேன், அங்கேருந்து ஏதோ மிஸ் ஆயிருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்தா கனி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் பசங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, டேய் வார்டனுடைய ட்ரெஸ்ஸை வந்து யாராவது எடுத்தீங்களா, சேரீ எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு விக்ரம் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, வச்சிருந்தா என்ன நடக்கும்? அவர் கேட்கறது வச்சிருந்தா என்ன நடக்கும்? இவர் வந்து ஒரு ஸ்டாப் கிட்ட ஸ்டூடெண்ட் வந்து எப்படி பேசுறாரு பாருங்க, என்ன அருமையாக பேசுறாருல, என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு அழகான ஒரு விஷயம். இவர் தான் வந்து மரியாதையையும் அதுக்கப்புறம் வந்து நன்னடத்தையும் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைனுக்கே நடத்திட்டு இருந்த ஒரு ஆள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. இவர் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்து எப்படி பேசுறாரு பாருங்க. கனி வந்து ஒரு தமிழ் வாத்தியார் தானே, டீச்சர் தானே, அவங்க கிட்ட எப்படி வச்சிருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கு கனி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி நீங்க சொல்லலை அப்படின்னா அழுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு தான் சமைக்க போறாங்க அப்படின்னு சொல்லும்போது சபரி என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ மட்டும் என்ன சுத்தமாக செய்கிறாங்க அப்படின்றாங்க. டேய் மூணு வேளையும் ரெண்டே பேர் நின்று சமைச்சு கொட்டுறாங்கல்ல, அப்போ நீங்கள் அப்படி தான் வந்து பேசிட்டு இருப்பீங்க. இங்கே பார்வதி நின்று சமைக்கிறாங்க அப்படின்றதுக்காக மட்டும் சொல்லலை மக்களே. இப்படி யாராவது புரிஞ்சுக்கிட்டு கீழே வந்து பார்வதி பிஆர்னிங்கன்னா எனக்கு சரியான கோவம் வந்துடும். எஃப்ஜே அந்த இடத்துல நின்று சமைக்கிறான், கை அடிபட்டிருக்கு, அப்போ அவனையும் நீ வந்து குறை சொல்கிறதா தான் அர்த்தம். அதே மாதிரி அமித் அவர்களையும் நீ குறை சொல்கிறதா தான் அர்த்தம். ஏன்னா அமித் அவர்களும் சமைக்கிறாப்புல, சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதி வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறாங்க, பாருங்க என்னங்க இது எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது, அன்னைக்கு ப்ராங்க் பண்ணுற அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடியை கட் பண்ணுற அப்படிங்கிற பேரில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. லெட்டரில் வந்து இது மாதிரிலாம் வந்து எழுதுறாங்க. குமரன் வந்து காலை அழுத்தி பிடிச்சதெல்லாம் வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சேரீ எவ்வளோ திருடி வச்சு இது பண்ணுறாங்க, நான் போய் சேரீயை கொடுங்க, எங்கள் சேரீயை காட்டணும், என் சேரீயை காணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருக்க முடியுமா? யார் எடுத்து வச்சிங்க அப்படின்னு கேட்க முடியுமா? எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அது எனக்கு கேட்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. நான் இதுக்கப்புறம் சமைக்க மாட்டேன், நான் எதுக்காக இவங்களுக்கெல்லாம் சமைக்கணும், என்னால் முடியவே முடியாது. நான் இதெல்லாம் பண்ணி க்ளீனிங் பண்ணி எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேரீயை திருடி வச்சுக்கிட்டு என்ன தேட வச்சுட்டு இருப்பீங்களா? எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? எவ்வளோ வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா? ஸோ அப்படி இருக்கும்போது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லிட்ரலாக அழுதுடுறாங்க, பயங்கரமாக அழுகுறாங்க, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் விக்கல்ஸ் வந்து உள்ளர போகிறப்பல சுபிக்ஷா விக்கல்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தது. கேட்டால் ஹார்ட்டு கோல்டுன்னு சொல்லி ஒரு கேம் விளையாடுறாராம். யோ, அந்த பொண்ணு தான் எப்பயுமே வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும், ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஊதி பெருசாகும் அப்படின்றது தெரியுதுல்ல. அப்போ ஏன் அந்த பொண்ணையே போய் நோண்டுறீங்க? திவ்யா இருந்தாலே அந்த பொண்ணை தான் போய் நோண்டுவீங்க, விக்ரம் நீங்களாக இருந்தாலே அந்த பொண்ணு தான் போய் நோண்டுவீங்க. ஏன்னா நீங்கள் கண்டென்ட் கொடுத்தீங்களான்னு உங்களுக்கே தெரியல. அப்போ இன்றைக்கி இந்த வீக்கெண்டுக்குள்ளார ஒரு ஃபைட்டை கொடுக்கணும். யாருக்கிட்ட கொடுக்கலாம்? வசமாக மாட்டிருக்கிறது எப்பயுமே பார்வதி தானே. போட்டு கொஞ்சம் சொரிஞ்சா போதும், பா பா பான்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கண்டென்ட் கிடச்சிரும். அப்புறம் சென்டர் கேப்பில் ஒரு நாலு டைலாகை போட்டாக்கா அவங்களே ட்ரிகர் ஆகி பேசிப்பாங்க. நம்ம ஜாலியாக உட்காந்துக்கலாம், நாலு மார்க்கிங்கை பண்ணிட்டு நாலு வார்த்தையை விட்டுட்டு அமைதியாகிடலாம், வக்கரத்தை காமிச்சிட்டு அப்படின்னு சொல்லி அமைதியாகிடுவீங்க. ரியலாகவே இந்த இடத்துல வந்து ரம்யாவை பாராட்டியே தீரணும். ரம்யா வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே பாரு, எந்த எல்லைக்குனாலும் போகலாம், ஆனால் ஒருத்தர் அழுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப தப்பு, எடுத்துகிட்டு போய் மரியாதை கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் மனசு வரல விக்ரமுக்கு. இவங்க பத்து நிமிஷத்தில் அழுதுட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது, இருங்க இப்போ தானே ஆரம்பிச்சுக்கிறாங்க போட்டோம் அப்படின்றாரு. என்ன ஒரு வக்கரம் பாருங்க. சரி, எந்த ஸ்கூல் நீங்கள் திருடி வைக்கிற பழக்கம் இருக்குது? திருடி வச்சிருந்தா அவங்களுக்கு எப்படியாப்பட்ட பனிஷ்மெண்ட் தருவாங்க தெரியும்ல. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் என்ன திருடிக்கிட்டே வர இருப்பீங்க. இதில் என்னம்மா என்ன கட்டிங்க போயிட்டு அப்படியே ரிவ்யூ கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர் வந்து இது செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு, செம்ம ஜாலியாக போயிட்டுருக்கு, செம்மையாக போயிட்டு இருந்தது, மொத்தத்தையும் போட்டு டெஸ்ட்ராய் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து பேசி, டேய் நாங்கள் சொல்லுண்டா அது நல்லா இருக்குதா இல்லையான்னு நாங்கள் சொல்லணும். கேவலத்துலேயும் கேவலமாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது பேர் ஃபன்னாடா? ஏன்டா பொருளை எடுத்து திருடி வைக்கிறது, என்ன பேண்ட்டை எடுத்து திருடி வைக்கிறது, புடவையை எடுத்து திருடி வைக்கிறது, ஷூவை எடுத்து திருடி வைக்கிறது, ஒருத்தர் பண்ணால் பரவாயில்ல, ஒவ்வொருத்தனுமா பண்ணிட்டு இருப்பீங்க. பார்க்கறதுக்குன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான வேறு இருக்குது. அதுக்கப்புறம் ரம்யா சொன்னதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு விக்ரம். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட ரியாக்ஷன் வேறு மாதிரி வந்து ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு டேபிளை தட்டி கோவப்படுறாங்க. கோவம் வராமல் என்ன ஆகும், என்ன ஆகும் சொல்லுங்கள். கடந்த மூணு நாட்களாக எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. கிச்சன் க்ளீன் பண்ணுறாங்க, சாமான வெஷல் வாஷிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, குக் பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரிஞ்சதோ தெரியலையோ அவங்களால என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்ருக்காங்க. அவ்வளோலாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க திரும்பி திரும்பி போய் நோண்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க புடவையே தேடிட்டு இருப்பாங்களா? ஒவ்வொருத்தனும் போய் கேட்டு கேட்டு கெஞ்சிட்டு இருப்பாங்களா? ஏண்டா அமித் அவர்களை ஒரு நாள் முழுக்க அலைய வச்சிங்களே உங்கள் ஆளுங்கெல்லாம் ஸ்டூடெண்ட் தானே, ஏன் போய் காரி துப்ப வேண்டியதானே வியானா மேலே, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, ஸ்டாப்புக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுவியா ஸ்டாப்ஸை அப்படின்னு சொல்லி திட்டுருக்கலாம்ல. ஏன்னா எல்லாரும் புத்தியும் அப்படி தானே இருக்குது. கேட்டால் ஃபன்னு.
ஃபன்னு ஃபன்னு, இது பேர் வந்து ஃபன்னு, நாங்கள்லாம் வந்து இது ஏற்றுக்கணும். இவர் வந்து பேசுவாப்பில், விக்ரம் இருக்காப்புல, அவர் பேசுவார். பேசிட்டு அது ஒரு நல்ல பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லுவாப்புல. ஏய் இதுக்கெல்லாம் கை தட்டலாம்பா, எங்களுக்கு தோணவே இல்லை, உள்ளக்கிறவனுக்கே தோணல, எங்களுக்கு எப்படி தோணும்? பார்வதி இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தை காரி காரி துப்புறாங்க. பா கூ கா மூ ஹா அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா போதாதப்பா வச்சு மலை ஏறுறதுக்கு. கரெக்டாக சான்ஸ் கிடைச்சி வச்சு மலை ஏறிட்டாங்க. அழுதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம், பேச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம், கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினதுக்கப்புறம் விக்ரமும் அமித்தும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை சார் நான் அந்த ஹார்ட் கோல்டு அப்படின்ற ஒரு கேமை வந்து பயன்படுத்தலாம்னு நினச்சேன் அவங்ககிட்ட, ஆனால் அவங்க ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளவே பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். இது எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நாங்கள் இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல சார், நாங்கள் ஃபன்னாக தான் பண்ணோம், நாங்கள் ஃபன்னாக தான் பண்ணோம். டேய் எப்பா நான் என்ன சொல்கிறேன், உனக்கு அது ஃபன், மற்றவங்களுக்கு அது ஹர்ட் ஆகுதுன்னா ஹர்ட் ஆகுது, ஒத்துக்கோங்க, சாரின்னு கேட்குறதுல என்ன உங்களுக்கெல்லாம் கஷ்டம்? அதை வந்து பண்ண மாட்டாங்க. இவங்க பண்ணது பண்ணுங்க, அவ்வளோதான். அவங்க ஃபன் பண்ணாங்க, நீங்கள் ஹர்ட் ஆனால் ஹர்ட் ஆகி போங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டிக்கெட் கொடுத்து விக்கல்ஸோடைய டீமை வந்து பார்க்கறதுக்கு வருவானுங்கள்ல, ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ இல்லை ஆயிரம் பேரோ வருவானுங்கள்ல, அவனுங்கிட்ட சொல்லி இதை நாங்கள் ஃபன் தாங்க பண்ணோம், உங்களுக்கு அது ஹர்ட் ஆனால் நாங்கள் என்னங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவனுங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா வேற லெவல் இருக்கும் விக்கல்ஸ், செமையாக இருக்கும். இதை நீங்கள் பண்ணிட்டு ஒரு வீடியோ போடுங்க, அப்போ நானே ஃபயர் விடுறேன் உங்களுக்கு, நூறு வீடியோ போடுறேன் உங்களுக்காக. மக்களை நான் சொல்கிறது வெரி வெரி சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். பள்ளிக்கூடம் டாஸ்கில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கணும், அதுவும் லெவன்த்து டுவெல்த்து அடல்ட்டான ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், இந்த டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு கூட சொல்லலாம், அடல்ட்டை விட கூட விட்டுருங்க, டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு மெச்சூரிட்டி வந்து இருக்கும். இருக்குமா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். சும்மா வியானா திருடுறது, விக்ரம் திருடுறது, சுபிக்ஷா திருடுறது, திவ்யா திருடுறது, சபரி திருடுறது, என்னது இது? இது ஒரு டாஸ்கா? ஏ மற்றவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகும்னா, ஒரு ஆளுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அது அஃபெக்ட் ஆகுது, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதில் போய் நீ வந்து இது சரியாக இருக்குமா, இதில் தப்பாக இருக்குமா, நான் கரெக்டாக தான் பண்ணேன், நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, இந்த விளக்கமே தேவை கிடையாது. அவங்களுக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ, வெரி சிம்பிள், ஹர்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். கனி சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு அது ஹர்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அடுத்ததான் அசம்பிளி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அசம்பிளியில் திருக்குறள்லாம் சூப்பராக வந்து சொல்கிறாங்க. நம்ம வினோத் அவர்கள் வந்து கொஞ்சம் காமெடி பண்ணி அந்த திருக்குறளை வந்து சொல்லியிருந்தாப்புல. திருக்குறள் நமக்கே அவ்வளோ பெருசாக வந்து வராது. ஓகே, வாய் கொதலி கொதலி தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நார்மல் தமிழே அப்படி தான் வரும். திருக்குறளை சொல்ல சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் வந்து போச்சு, ஃபன்னாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்த கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அரோரா வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த பக்கம் அமித் அவர்களும் அந்த பக்கம் வந்து இவங்க நின்றுட்டு இருக்காங்க, எனக்கு கனி அவர்கள் நின்றுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, welcome to great Karikalan ஷோன்னு சொல்கிறாங்க. ஏண்டா கிளாஸில் உக்காந்துட்டு ரெண்டு ஸ்டாப்பை நிப்பாட்டிட்டு welcome to great Karikalan ஷோன்னு நீங்கள் சொல்ல நினைக்கலாம், இது ஃபன் டாஸ்க்குன்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி சீசன்களில் போய் பாருங்கள், ஸ்கூல் டாஸ்க் எவ்வளோ ஃபன்னாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் இவனுங்க பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாமே டாக்ஸிக்கான ஒரு கேமு. டாக்ஸிக்லேயும் ரொம்ப worst to the toxic core அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு கேவலமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வியானா பொண்ணு எப்பா எப்பா அடக்க முடியலடா சாமி. அந்த போர்டில் போய் கிறுக்கிறது, தர்மலிங்கம்னு எழுதுறது, பார்வதியை பற்றி எழுதுறது, அம்புக்குறி போடுறது. இதில் வந்து வினோத் அவர்களுடைய சீனை வந்து கட் பண்ணிட்டாங்க. வினோத் நல்ல தரமான செருப்படி வந்து வியானாவை கொடுத்துருப்பாங்க, எஃப்ஜேவுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வியானா எழுதும்போது அந்த போர்டில் எழுதும்போது பக்கம் எஃப்ஜே நின்றுட்டு இருப்பான். என்ன சார் நீங்கள் நீங்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் தானே, உங்கள் முன்னாடி வந்து ஸ்டாஃப்ஸை பற்றி தப்பு தப்பாக எழுதிட்டு இருக்காங்க, பொம்மை போட்டு கேவலமாக வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன சார் கம்முன்னு நின்று பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி செருப்படி கேள்வி கேட்டிருப்பாப்புல. அதுக்கு உடனே வந்து எஃப்ஜே என்ன சொல்லியிருப்பாரு, இல்லை இல்லை நான் முறைச்சிக்கிட்டு இருக்கேன் பார்க்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை நான் முறைச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறான் அவன். இவன்லாம் ஒரு மேனேஜ்மெண்ட் ஆள், இவன் லெட்டர் எழுதுனால தானே, இவன் லெட்டர் எழுதுறதுக்கு ஐடியா கொடுத்த ஆள் தானே. இவனை பற்றி அப்புறம் பேசுவோம் இருங்க. அடுத்ததாக வியானா அவர்கள் கிளாஸ்குள்ளே வந்து வராங்க, எஃப்ஜே அவர்கள் கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பிரஜன் கூடவே வராங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் சொல்கிறாப்புல, என்ன வியானா இது, ட்ரெஸ்ஸை வந்து டக்குன்னு பண்ணல, ஒழுங்காக டை கட்டல, பெல்ட்டை வந்து ஒழுங்காக போடல, கரெக்டான டயத்துக்கு வந்து கிளாஸ்க்கு வரல, இந்த மாதிரிலாம் இருந்தா அப்படின்னா ரொம்ப தப்பாக இருக்குமா, ஒழுங்காக வந்து வா, ஒழுங்காக கிளாஸ்க்கு வா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. உடனே பிரஜன் இருக்காப்புல அந்த ஆள் வந்து உள்ளர வராரு. ஸோ இந்த பொண்ணோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, பாத்ரூம் பக்கம் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு, ஸோ அதனால் இதுக்கப்புறம் ஏதாவது வியானம் பண்ணாங்க அப்படின்னா இமிடியேட்டாக சஸ்பெண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாப்புல. தீர்க்கமான ஒரு முடிவு அண்ட் தீர்க்கமான ஒரு பனிஷ்மெண்ட்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அமித் அண்ட் கனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க. ஒவ்வொருத்தரை பற்றியும் அவங்க அனலைஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை வந்து சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக அரோராவெல்லாம் சொல்லணும் அப்படின்னா இவங்க துரு துருன்னு வந்து இருக்காங்க, நல்லா லிரிக்ஸ் எழுதுறாங்க, நல்லா பாட்டு பாடுறாங்க, நல்லா டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியானா சுத்தமாக கிளாஸ் ஒழுங்காக வர்றதில்ல, ஒழுங்காக மேக்கப் போட்டுக்கிறதுல, ப்ரெசன்டபுளாக வந்து இருக்கிறதுல, அதாவது கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்ற மாதிரி டைலாக்கெல்லாம் வந்து சொல்லி கனி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வியானா அவர்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கொடுக்குறாங்க. அதாவது அமித் அவர்களும் கனி அவர்களும் சேர்ந்து என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, இவங்களுக்கு லிப்ஸ்டிக் தான் ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னா விக்கல்ஸை கூப்பிட்டு இவங்களுக்கு வந்து மேக்கப் போட்டு விட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மேக்கப் போட்டு விட்றாங்க. எப்படின்னா ஜோக்கர் மாதிரி ஒரு மேக்கப்பை வந்து போடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக இருந்துச்சு வியானாவுக்கு, சூட்டபுளாக வந்துருந்துச்சு. இத்தனை நாட்கள் இருந்த வியானா அவர்களுக்கும் இன்றைக்கி மேக்கப் போட்டதுக்கப்புறம் பார்த்த வியானாவுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சிங்காக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோ பக்காவாக விக்கல்ஸ் விக்ரம் வந்து போட்டு விட்டாப்புல. அதுக்கப்புறம் வியானா அவர்கள் வந்து போயிட்டு பெட்டுக்கு அடியில் வந்து மறைஞ்சிக்கிறாங்க, தலைவர் ரூமுக்குள்ளே வந்து மறைஞ்சிக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் தேடி தேடி போகிறாப்புல. ஏன்னா ரெண்டு பறவைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை விட்டு ஒன்று வந்து சாப்பிடாது. அப்போ பசிக்குது வியானா எங்கிற வா, எனக்கு பசிக்குது நான் சாப்பிட்ணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு. அப்பயும் அந்த பொண்ணு வரல. ஏன் அப்படின்னா மேக்கப் வந்து போட்டுக்கிறாங்க, என் மூஞ்சை வந்து பார்க்க முடியல, ஜோக்கர் மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கில்ட்டாக வந்து ஃபீல் ஆகுது. உடனே எஃப்ஜே அவர்கள் கண்டுபிடிக்கிறாப்புல, என்ன இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதில் என்ன அழகி வா போகலாம் அப்படின்றலாம் வேறு சொல்கிறாப்புல. அழகி அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து சொல்கிறாங்க.
அதுக்கு வந்து நீ நான் இது ரிமூவ் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இதில் எஃப்ஜே அவர்கள் சொல்கிறாப்புல வியானாவுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வா நான் ரிமூவ் பண்ணி விட்றேன், நான் ரிமூவ் பண்ண சொல்ல சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. அவ்வளோ அதிகாரம் வந்து இருக்குது எஃப்ஜே அவர்களுக்கு. உனக்கு அந்த மேக்கப்பை போட்டால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்கிறாங்க. அப்போ தான் நான் ஒன்று யோசித்தேன், அவன் ஆல்ரெடி ஜோக்கர் மூஞ்சி தாம்மா, நீ என்னமோ அதுக்கப்புறம் வேறு மேக்கப் வேறு போடணுமா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக மக்களே நீங்கள் யோசிப்பீங்க, என்னன்னா இவன் ரொம்ப அஃபென்சிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. நிஜமாகவே நான் அஃபென்சிவாக தான் வந்து பேசுகிறேன். நான் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெக்சரராக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓகே, நான் டீச் பண்ணியிருக்கேன், மக்களுக்கு வந்து ப்ரீச் பண்ணியிருக்கேன், அதான் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இவனுங்கெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ காண்டாவது தெரியுமா? ஸ்டாஃப்ஸுக்கு சுத்த மதிப்பு கொடுக்கலாம் கூட பரவாயில்லைங்க, அதெல்லாம் விடுங்க. ஒரு கிளாஸ் ரூமில் எப்படி இருக்கணும், டெக்கோரம் மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் வேணாம். சரி ஓகே, ஃபன் டாஸ்க்குன்னு விடுங்க. ஃபன் டாஸ்க்குனா என்ன ஃபன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுப்பா, இதை பார்த்து பார்த்து நான் சிரிச்சேன்பா, உளுந்து உளுந்து சிரித்தேன் அப்படின்னு சொல்லி எதானா இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்களேன். நான் வியந்து பார்த்த இப்படி ஒரு விஷயத்தை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். இதில் வியானா மறுபடியும் போய் வெளியில் இருக்கக்கூடிய போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து எழுதியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, I hate Tamil ma'am அப்படின்ற மாதிரி எழுதிட்டு கீழே ஒரு சில விஷயங்களை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகே, ஸோ அப்படி எழுதும்போது சபரிநாதன், விக்கல்ஸ் விக்ரம், சுபி இவங்கெல்லாம் வந்து வக்காலத்துக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. அது வந்து எபிசோடில் வர கிடையாது, ஆனால் லைவ்ல வந்துச்சு. ஓகேவா? அவங்க எழுதுனதை மட்டும்தான் காமிச்சாங்க எபிசோடில். ஓகேவா? லைவ்ல என்ன நினச்சி தெரியுமா, சபரி, சுபிக்ஷ் இவங்கெல்லாம் அழைக்கி சொல்லியிருப்பாங்க, தமிழ் அம்மா பற்றி நீ ஏன் இப்படி வந்து எழுதியிருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த மாதிரி எழுதாத. மேலே தான் எழுதியிருப்பாங்க. பார்வதி பற்றி, வசந்தி மேடம் பற்றி எழுதியிருப்பாங்க, இந்த பக்கம் அமித் அவர்களை பற்றி எழுதியிருப்பாங்க. அப்படியெல்லாம் கேட்க மாட்டானுங்க மக்களே. குரூப் இல்லைன்னு நினைக்காதீங்க மக்களே, இருக்கு இருக்கு. அது என்ன ஒன்றா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது. ஆனால் இவங்களுக்கு ஒன்றுன்னா அவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒன்றுனா இவங்க வருவாங்க. சரி ஓகே, அடுத்ததான் லெட்டர் பிரச்சனைக்கு வந்து வருவோம். ஆக்சுவலாக வந்து ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதுறதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க, ஒரு குடும்பம் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருக்காங்க. செம ஃபன்னாக வந்து இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் பையன் குமரனையும் வசந்தி மேடமையும் பிரித்த பெருமை வந்து அரோராவையே சேரும் அப்படின்னு வந்து எழுதியிருப்பாங்க. அது செம ஃபன்னாக இருந்துச்சு, நானே சிரித்தேன். ஓகேவா, அது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்வதியை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் வந்து எழுதியிருப்பாங்க. அந்த லெட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அஃபென்சிவாலாம் இல்லை, பார்க்கும்போது ரொம்ப அஃபென்சிவாக இல்லை, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதில் அந்த வசமாக அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்களால் ஏற்றுக்க முடியவில்லை. ஆனால் பார்வதியால் சுத்தமாக அந்த லெட்டரையே வந்து ஏற்றுக்க முடியல. ஆனால் அது படிக்கும்போது பயங்கரமாக உளுந்து உளுந்து தான் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அமிதா இருக்கட்டும் இல்லை பார்வதியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சந்தோஷத்தோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதி அமித் கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த லெட்டரில் இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க, ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பேட் நரேட்டிவாக வந்து இருக்குது சார் அப்படின்னு வந்து சொல்லும்போது அமித் வந்து சொல்கிறாப்புல, இல்லை அது எனக்கு கூட தான் புரியுது, இந்த வசமாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் எனக்கு புரியுது, இதெல்லாம் ரொம்ப தப்பாக தான் வந்து இருக்குது, வேறு என்ன பண்ணுறது, இதை பற்றி பேச வேண்டாம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரஜன், அமித் மற்றும் பார்வதி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி லெட்டர்லாம் எழுதியிருக்காங்க, ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்குது, இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே கிடையாது, இது ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி வந்திருக்கு, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட் கிட்டே வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, பார்வதி கூப்பிட்டு பிரஜன் கிட்ட பேசும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் வந்து ஒரு நல்ல கேள்வி வந்து கேட்டிருப்பாப்புல. ஏமா உனக்கு அது அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா நீ அந்த இடத்துல சொல்லி நிறுத்த வேண்டியது தானே, அங்கே எல்லாரும் உளுந்து உளுந்து சிரிச்சுட்டு இங்கே வந்து ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாப்புல. அப்போது அமித் கிட்ட பிரஜன் அவர்கள் வந்து கேட்குறாங்க, ஏன்பா உனக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்காப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இது ஒரு டாஸ்க் தான், பட் அந்த ஒரு வார்த்தை எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல, வசப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி வார்த்தை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறத கிளியராக வந்து சொல்கிறாப்புல அமித் அவர்கள். ஓகேவா, வசமாக அப்படின்ற ஒரு வார்த்தை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுறாரு ப ப அமித் அவர்கள். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்வதி இருக்கக்கூடிய அஞ்சு பாயிண்ட்டுமே தப்பாக இருக்குது, வசந்தியாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறாங்க. அமித் அவர்களும் அந்த ஒரு வார்த்தையில் வந்து பார்த்திங்கன்னா உடன்படவில்லை. ஸோ இதை வந்து நீங்கள் கண்காணிங்க, கண் அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி லெட்டர் எழுதாதீங்க சொல்லுங்க அப்படின்றத தான் பார்வதி வந்து சொல்ல வராங்க. ஆனால் பிரஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மொத்தமாக சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு மொத்த ஸ்டூடெண்ட்டையும் கூப்பிட்டு அதுலேயும் கனி அவர்கள்லாம் கூப்பிட்டு அந்த லெட்டரை மறுபடியும் படிக்க வச்சு நீ தமிழ் டீச்சருக்கு பொண்ணு தானே அப்படின்னு கனி வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை கேட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கோவப்பட்டு கனி அவர்கள், அப்பா கனி வேற லெவல் கனி, நீ இவங்க சத்தியமாக சொல்கிறோம் வேற மாதிரி. என்ன இதெல்லாம் டாஸ்கில் இருக்கிறதுனால நம்ம பேசலாம், இல்லை அவுட் ஆஃப் ஜோன் போதும் அப்படின்னா நம்ம இதை பற்றி பேசவே தேவையில்லைன்னு சொல்லி எஃப்ஜே சொல்கிறேன். ஏன்னா எஃப்ஜே தானே அந்த ஐடியா கொடுத்ததே, திவ்யா சபரிக்கு வந்து சாரி திவ்யா விக்ரம்க்கு வந்து ஐடியா கொடுத்ததே வந்து எஃப்ஜே தான், இதெல்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வார்த்தைகளை வந்து விட்டுறாங்க. கேரக்டர் அசாசினேட் பண்ண மாதிரி வந்து இருந்துச்சு, கேரக்டர் வந்து டேரெக்டாக அட்டன் அட்டாக் பண்ணுற மாதிரி வந்துருது, குறிப்பாக வசந்தியோட கேரக்டரை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்கிறாங்க மக்களே. திரும்ப திரும்ப வசந்தியோட கேரக்டரை அட்டாக் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. ஓகே, இது வந்து ஒரு டாஸ்க்காகவோ இல்லை வெளியே வந்து பார்த்தா கூட எனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்றத அவங்க திரும்ப சொல்கிறாங்க. சரி, அது டாஸ்க்காகவே அவங்க அணுகும்போது டாஸ்கில் அவங்க அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ற போது you should ask some question. ஆமாம் தானே, நீங்கள் ஒரு சில கேள்விகளை வந்து கேட்கணும் ஸ்டூடெண்ட் கிட்ட, இந்த மாதிரி ஏன்பா பண்ணுறீங்க, இந்த மாதிரி யார் பண்ணியிருந்தாலும் இது ரொம்ப பெரிய தப்பு, இதுக்கப்புறம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தால் முடிஞ்சிருக்குமே. நீங்கள் அதை விட்டுட்டு பார்வதியவே நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுறதுல இருந்தால் அந்த பொண்ணு ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையும் வந்து விடுது. சாட்டர்டே எபிசோடில் அதுக்கான விளக்கம் வந்து கிடைச்சிரும், நான் அதுக்கெல்லாம் போகல அப்படி அது அந்த மாதிரி போன உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நரேட்டிவ் செட் பண்ணுற மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் கூட்டு உட்கார வச்சு என்ன தான் இதில் பிரச்சனை, இந்த லெட்டரில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் என்ன நினச்சி எழுதுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க ஆரம்பித்தோடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆக்சுவலாக நாங்கள் ஃபன்னாக தான் பண்ணோம், இவங்க பண்ணாதாங்க எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஏங்க அமித், நீங்கள் நேற்றுக்கு வந்து ஒரு ஷூ வேறு ஷூவையும் இன்னொரு ஷூவையும் மாற்றி மாற்றி போட்டு நடந்தீங்களே, அப்பயும் ஃபன்னு தானே பண்ணாங்க. அமித் எதுக்காக கோவப்பட்டீங்க?
முதுகு வலிச்சது இல்லை, அதுக்காக கோவப்பட்டீங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு அஃபெக்ட் ஆகலை. உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருந்தாலே அதை நீங்கள் அமுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓகே. ஆனால் அது அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறாங்க, இதை வந்து வார்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. வெரி சிம்பிள் தானே. உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் நான் தக்காளி சட்னியா என்ன அமித்? அப்புறம் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து விளக்கம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் கமருதீன் அவர்கள் கொடுத்தது செம்ம காமெடியாக வந்திருந்தது. அந்த இடத்துல சீரியஸாக பேசு அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் வந்து சொல்கிறாப்புல, சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்காரு, நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு சொ பேசுகிறாங்க. ஏங்க அமைதியாக இருங்க, அவங்ககிட்ட அப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கமருதீன் சிரித்து ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இவங்க வந்து இது கேரக்டராக ஓகே தான், பட் பார்வா அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க போல. என்ன டேய் கேரக்டர் மொட்டை, என்ன நான் சொல்கிறேன், மொட்டை கடுதாசி போட்டதே தப்பு, கேவலமாக நீங்கள்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதுக்கு அவங்க ஒரு வார்டனு, அதுக்கு இவங்க வந்து ஒரு ஸ்டாப்பு, இது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக வர இருக்கிறது. ஒரு வார்டன் அஃபெக்டாக இருக்காங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த வார்டனுக்கு கொஞ்சமான மரியாதை கொடுக்கலாம்லடா. எப்பா சாமி எங்கே போய் தொலைறீங்களோ போங்க. ஸோ அதுக்கப்புறம் அமித் அவர்கள் பயங்கரமாக கோவப்படுறாரு. குறிப்பாக வினோத் அவர்கள் வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அமித் அவர்கள் நான் தற்கொலையே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாரு. பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபன்னாக தான் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாக எனக்கே கோவம் வந்துச்சு. ஏன்னா வெளியில் அவ்வளோ தூரம் பேசிட்டு இது ஃபன் அப்படின்னு சொல்லும்போது அமித் அவர்கள்லாம் ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. எஃப்ஜே, அமித்து, அதுக்கப்புறம் வந்து கனி, இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். அந்த விஷயத்தை வந்து பார்வதி ஒரு ஸ்டாண்டில் எடுத்து நின்று இருந்தாங்க அப்படின்னா அதே ஸ்டாண்டில் நின்று இருந்தாங்கன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் ஃபன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கே தூக்கி வாரி போடு, ஏய் என்னம்மா பேசிகிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் இந்த மாதிரி வேறு மாதிரிலாம் பேசிட்டு இப்போ திடீர்னு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தது. ஸோ அது ஒரு பக்கம் போச்சு. அதுக்கப்புறம் கோவப்பட்டு அமித் அவர்கள் இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு விருப்பமே இல்லை, அதை என் என்னுடைய ட்ரஸ்ட்டே வந்து நீங்கள் உடச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புனாப்புல சரிங்க சரிங்க அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காலிலேருந்து ஒரு மூணு நாலு தடவை வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் வந்து சொல்லியிருப்பாப்புல, உங்களை வச்சு தான் நாங்கள் காமெடி பண்ணணும், எந்த அவசியமும் கிடையாது, அப்போ என்ன புடுங்கிறதுக்கு நீங்கள் காமெடி பண்ணீங்க சார், விக்கல் சார் எதுக்காக காமெடி பண்ணீங்க? உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இடம் கொடுத்தீங்க, நாங்கள் அதனால் பண்ணங்க, இடம் கொடுத்தாங்க அப்படின்றதுனால ஏறி மேலே தலை மேலே உட்காந்துக்கிட்டு நாலு இடி டங்கு டங்குன்னு இடிப்பீங்களாடா, அவங்க அஃபெக்ட் ஆகிட்டாங்க. வெரி சிம்பிள், அஃபெக்ட் ஆகாதீங்க மேடம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், காமெடின்னு நினச்சி பண்ணோம், அது உங்களுக்கு அஃபெக்ட் ஆயிருந்தா சாரி அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த பேரும் அப்படியே பார்வதிக்கு எதிராக மாறினாங்க பாரு, வேற லெவல் வேற லெவல். பார்வதிக்கு எப்படி இதை ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்க முடியலையோ அதே போல் அவனுங்களால நம்ம பண்ணது தப்பு தான், அதனால அவங்க அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத அவங்களாலையும் ஏற்றுக்க முடியல. There is a ego clash. அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே விளையாடிட்டு இருக்கானுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமைக்கிற பிரச்சனை வந்து வருதுங்க. ஏகப்பட்ட நேரம் வந்து போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சமைக்கிற பிரச்சனை வந்து வருது. இப்போது நேற்றுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் அவர்கள் வந்து வெசல் வாஷ் வந்து பண்ணியிருப்பாப்புல நைட்டில். ஸோ அதுக்கு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கனி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு கமருதீன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பாத்திரத்தை வந்து கழுவிருப்பாங்க.
பட் அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா not okay with Parvathi. Okay, Parvathi கூட நான் சேர்ந்து சமைக்கல அப்படின்றதுல முடிவாக வந்திருக்காங்க. அண்ட் எப்ஜே அவர்களுக்கு கை அடிபட்டிருக்கு. அண்ட் பார்வதிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு யாராவது ஒரு ஹெல்ப் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரஜன் கிட்ட கேட்கும்போது பிரஜன் வந்து கொடுக்கலாம் முடியாது, நான் என்ன பண்ணட்டும், நான் அதுக்கு வந்து அத்தாரிட்டி கிடையாது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. இது எவ்வளோ ஒரு பில்லத்தனம் தெரியுமா? அவங்களால முடியல அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆள் கேட்குறாங்க. ஏங்க பிரின்சிபலை தாங்க கேட்கணும், இது என்ன ஐயோ கடவுளே. அப்போ என்னடா புடுங்கிறதுக்கு உனக்கு வந்து ரிப்போர்ட்டிங் வந்து கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வார்டன் வந்து இத்தனை ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க, அவங்க சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் எதுக்காக பிரஜன் கிட்ட சொல்லணும்? You are the authority, அதனால தானே சொல்லணும். இது வந்து அதில் ரூல்ஸில் வரல, அதனால நான் வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் என்ன விதத்தில் நியாயம்? அதுக்கப்புறம் அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளர வந்துட்டு ஓகே நான் வந்து சமைக்கிறேன், ஆனால் நான் பார்வதி கூட வந்து சேர்ந்து சமைக்க மாட்டேன், நான் பசங்க கூட வச்சு சமைக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன்னா டே நேற்று கமருதீன் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு வந்து வேணான்னு சொன்னீங்க, இப்போ சமையல் வந்து ஸ்டூடெண்ட்டை வச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்டது கரெக்டான ஒரு கொஷின் தானே. நேற்றுக்கு வேணான்னு சொன்னீங்க, இன்றைக்கி ஓகே, கனியும் ஓகே சொல்கிறாங்கங்க. கனி தான் அந்த கேள்வி கேட்டது, அவங்க சமைச்சுப்பாங்க போங்கடா, நீ போய் ஸ்டூடெண்ட் தானே, நீ போய் படிச்சுட்டு தூங்குடா அப்படின்ற சொன்ன ஆள் அவங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்கள் வந்து ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு நான் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஓகே சொல்கிறாங்க. டேய் என்னடா இதெல்லாம்? ஒரு பக்கம் பிரஜன் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் ஒரு கத்தல் வந்து நடக்குது. பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிமிட்டில், அதாவது பார்வதி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க, நாலஞ்சு கெட்ட வார்த்தை வந்து யூஸ் பண்ணிடுவாங்க. பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏய் ஒழுங்காக பேசு அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருவாப்புல. சூப்பராக வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணார். நான் தப்பாலாம் சொல்லவே மாட்டேன் அந்த இடத்துல. வாய்ஸை குறை வாய்ஸை குறை, நான் இன்சார்ஜ் கிடையாது, நீ தானே இன்சார்ஜ், நீ தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்வதி போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வினோத் அவர்கள் நான் சொல்லித்தரேன் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் சமைக்கலாமான்னு எப்ஜே வந்து கேட்பாங்க. சரி ஓகே அப்படின்னு அவர் சொல்லுவாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சமையலை வந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் மக்களே, இன்றைக்கான எபிசோடில் ஏகப்பட்ட பைத்தியங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஏன்னா பார்வதி ஒரு பக்கம் மாறி மாறி பேசின விஷயங்களா இருக்கட்டும், ஆனால் பார்வதி அப்படி பேசியிருந்தாலும் இவனுங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப தப்புங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு மொட்டை கடுதாசி எழுதுறது, அதில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து கம்பேர் பண்ணி எழுதுறது, சரி அவங்க எழுதிட்டு கூட போட்டோம், ஆனால் அதுக்காக மேனேஜ்மெண்ட்டே ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவாக போகிறது அப்படிங்கிறத சத்தியமாக ஏற்றுக்கூடாது. நீங்கள் ஸ்டூடெண்ட்டை கண்டிக்க தான் கூடாது, ஆனால் நீங்கள் ஸ்டாஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எந்த ரூல்ஸ்லையும் அவங்க கொடுக்கல. ஆனால் ஸ்டாஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா நான் அதுக்காக ஸ்டாண்ட் பண்ணுறேங்க, நான் வந்து அதுக்காக சிவியராக அவங்கக்கிட்ட போய் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் அது முடிஞ்சே போயிருக்கும். அதுக்கு இவ்வளோ பெரிய ட்ராமா க்ரியேட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பார்வதி அப்படின்றதுனால அவங்க அந்த விஷயத்த பண்ண மாட்டாங்க. ஸோ அதுதான் எங்கள் பெரிய பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.